இருபத்தி மூன்றாம் பாசுரம் மாரிமலை முழஞ்சில். புகுமுகம். இந்த சிறுமிகள் தாம் பனியும் குளிரும் பாராமல் குணசீலராகக் கொண்டு அவரவர் இல்லங்களுக்குப் போய் எழுப்புகையும் அவர்கள் பள்ளி கொள்ளுகையும் அப்படி இருக்கவும் விடாது அவர்களை எழுப்பி எல்லாரையும் கூப்பீடு கொண்டு திருவாசல் காக்கும் முதலிகள் தொடக்கமானாரை எழுப்புகையும் நப்பின்னையையும் தன்னையும் பலபாடி எழுப்புகையும் இவையாகிற எளிவரவெல்லாம் சிரமங்கள் நாம் முற்பாடராய் எழுந்து இருந்து செய்யாமல செய்யாமையாலே வந்தது என்று ஆகையாலே நம்மதன்றே குற்றம் என்று நினைத்து சில மதுர பாஷணம் சொல்ல, இனிய சொற்கள் சொல்ல, இந்த சிறுமிகளும் வந்த காரியத்தை கேட்டருள வேணும் என்கிறார்கள். இது ராவணனிடம் மீண்டு விபீடணன் சிரமப்பட்டு சரண் புக முதலிகள் சந்தேகங்கொண்டு புறந்தள்ள பெருமாள் இந்த எளிவரவெல்லாம் தம்மாலே வந்ததாக திருவுள்ளம் பற்றி மதுரம் பாஷத்தினாலே மனம் குளிரப் பண்ணினார் போலே. பாடல்.
மாரிமலை முழைஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவைப் பூவண்ணாவுன் கோயில் நின்றிங்கனே பூந்தருளிக் கோப்புடைய சீரிய சிங்காத்தனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். நீ பூவை பூவண்ணா யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள்.
விளக்கப் பொருள்: மாரி என்றது மழைக்காலத்தை. இந்த காலத்தில் அரசர்கள் படைவீடு விட்டு புறப்படாதாற் போலே சிங்கமும் மழைக்காலத்தில் முழைஞ்சு மலைக்குகை விட்டு புறப்படாது. பெருமாள் மழைக்காலத்தில் மால்யவானிலே எழுந்தருளி இருந்தாற்போலே ஊடியிருந்தார் பிரிந்தவர் கூடும் காலமாய் கூடியிருப்பவர் கூடல் ரசம் அனுபவிக்கும் போகரசம் காலமாக இருக்க நாங்கள் உன் வாசலிலே கிடந்து துவளக் கடவோமோ? மிடுக்காலே ஒருவருக்கும் அஞ்ச வேண்டாமையாலே குவடுபோல பொருந்தி வீசு வில்லிட்டு தனித்து அடிபோட்டு எழுப்பினாலும் எழுப்பப் போகாதிருக்கை தன் பெண்டோடே ஏகவஸ்து என்று ஒன்று என்னலாம்படி பொருந்தி கிடக்கிற இங்கு நப்பின்னை பிராட்டிக்கு ஒரு திரு ஆபரணம் என்னலாம்படியிரே திருமுலையோடே பொருந்தி கிடக்கிறபடி. சம்சாரிகள் தன்னிலை இழந்து உறங்குமது போல அன்றே இவள் உறக்கம். தன் சிரமத்தில் ஆற்றாதார் தன் நினைந்து வருமது அளவும் அன்றே. உறக்கத்துக்கு காரணம் இருக்கை உறக்கத்திலும் நினைத்தவைகளை பகைகளை மண் உண்ணும்படி வீரத்திருவுடையதான இருக்கை. பூமலர்ந்தாற்போல காலம் உணர்ந்த உணர்த்துகை. சம்சாரிகள் காலம் உணர்த்த உணருவார்கள். கிருஷ்ணன் அடியவர்கள் ஆர்த்தி உணர்த்த உணரும். முதற்பார்வையிலே கண்விழித்த நொடிப்போதிலே பேடைக்கும் அருகு நிற்க ஒண்ணாதிருக்கை. செல்வமான் தேசின் முன் ஒருவர்க்கும் நிற்க ஒண்ணாதிருக்கை. பரிமளம் கமழும் இனத்தின் கந்தமுடைய உளைமயிர் சிலும்ப ஒரு காரியப்பாடு இல்லாமையாலே நாலு பாடும் போ பேறுகிறபடி. அவயவங்களை தனித்தனியே உதவுகிறபடி. உடலை ஒன்றாக நிமிர்த்தபடி. சுதந்திரம் மிகுந்த மிருகங்கள் முழுக்காயாக அவிந்து கிடக்கும்படி. சிறுமிகாள் வந்தீர்களோ என் கை சிம்மமானது மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ போதர வேணும். சிம்மமோ நமக்கு அடையாளம் என்ன? காம்பீரியத்திற்கு எங்களுக்கு தெரிந்தது ஒரு அடையாளமாக ஒன்று சொன்னோம். இத்தனை வடிவழகையும் நிறத்தையும் உன்னைப் போலே பண்ணப்போமோ? பூவை பூவின் நிறம் உனக்கு உதாரணமான அன்றிரே. சிம்மம் உனக்கு ஒரு உதா உதாரணம் ஆனது என்றும் உன் கோயில் நின்றும் அடையும் வைகுந்தமும் பாற்கடலும் அஞ்சன வெற்பும் கல்லும் கனைகடலும் வைகுந்த வானாடும் உந்தன் திருவாசத்தல ஆகையால் அதனின்றும் பிராட்டி மங்களாசாசனம் பண்ண சுமந்தரனோடே புறப்பட்டாற்போல நடையிலே காளையினுடைய வீறும் மதயானையினுடைய மதிப்பும் புலியினுடைய சிவிட்கும் விரைவும் சிம்மத்தினுடைய பராபிவ சாமர்த்தியமும் தோற்றியிருக்கை நமக்கு இவையெல்லாம் நடையழகிலே காணலாம். படுக்கையில் வார்த்தை போகாமே போக காலத்தில் உல்லாச நிலையில் சொல்லும் வார்த்தையை மந்திரிகள் கை கொள்ளாதார். ஆகையாலே ஓலக்க வார்த்தை சபையே காரியகரம் என்று கருத்து. தனி மண்டபம் என்றது மனத்தில் குடியேறி வீற்றிருத்தல் நிலைத்தலாகிற காரணத்தை கொண்டு அதி அற்புதமான மண்டபம் பெரிய திருமண்டபம் என்று மனத்தையே சொன்னது. சராசரங்களை அடையத் தொழிலாக வகுப்புண்டிருக்கை உபய விபூதியும் தொழிலாகி வகுப்புண்டிருக்கும் என்று என்றும் தர்ம ஞானங்களாலும் அதர்ம அஞ்ஞானங்களாலும் கோப்புடைய சிங் சிங்காதனம் விளையாட்டு உலகமும் வைராக்கியமும் அவைராக்கியமும் என்று இந்த சிம்மாசனத்தில் இருந்து நினைப்பிட்டது. இறுதியாக இருக்கை பழுது போகாமல் இருக்கை கடற்கரையில் வார்த்தை என்பது போலவும் தேர்தட்டில் வார்த்தை என்பது போலவும் பெண்களும் கிருஷ்ணனுமே ஆக இருந்தும் சொல்லிலும் அமோகமாக இருக்கை அணுவாகிலும் கிருஷ்ணனோடு ஒத்த வரிசையை கொடுக்கவற்றான சிம்மாசனம் என்றுமாம். நடையழகு இருப்பில் வேண்டற்பாட்டையும் காண வேணும் என்கை கண்ணினை குளிர புதுமலர் ஆகத்தை பருக இருந்திடாய் திருவாய்மொழி ஒன்பது இரண்டு ஒன்பது என்பது போல உன்னை காண விடாய்த்த கண்களின் விடாய் கெட்டு அனுபவிக்கலாம்படி இருந்து வேறு பலன்களில் இச்சை இல்லாதவர்களான அனன்ய பிரயோஜனைகளான நாங்கள் வந்த காரியம் ஆராய்ந்து அருள வேணும் என்ன திருத்தண்டகாரண்யத்தில் ரிஷிகளுடைய துக்க நிவிருத்திக்கு நாம் முற்பாடராகப் பெற்றிலோம் என்று வெறுத்தாற்போல பெண்கள் நோவுபட பார்த்திருந்தோம் ஆகாதே என்று வெறுத்து அவர்களை அழைத்து உங்களுக்கு செய்ய வேண்டுவது என் என்ன இங்கனே சொல்ல ஒண்ணாது பேரோலக்கமாக இருந்து கேட்டருள வேணும் என்கிறார்கள். நப்பின்னை பிராட்டி உடன் கூடியிருக்க வந்து தலைப்பெய்தோம் என்று வேறுகதி இல்லாதவர்களாகச் சொல்லுவதே என்று பொறுத்திலன். அழகர் கிடாம்பி ஆச்சானை அருள் பாடிட்டு ஒன்று சொல்லிக்கான் என்ன குற்றங்கள் ஆயிரம் உள்ளது என்று தொடங்கி அகதிம் என்ன நம் இராமானுசனை உடையாய் இருந்து வைத்து அகதிம் என்னை என்னப் பெறாய் என்று அருளிச் செய்தார். ஆக காண ஆசைப்பட்டிருக்கையாலே வேண்டற்பாட்டையும் காண வந்த காரியத்தையும் மாலே மணிவண்ணாவில் தொடங்கி சிற்றஞ்சிறுகாலைக்கு வைக்கிறார்கள். நீங்கள் என் பட்டிகோள் என் செய்திகோள் என்கை, அதாவது பெண்களை எழுப்புவது, வாசல் காப்பானை எழுப்புவது, திருநந்தகோபர் உள்ளிட்டாரை எழுப்புவது நம்மை எழுப்புவதாய் போற சிரமப்பட்டிகளாகாதே என்கிறான். எதிர் சூழல் புக்கு திரியுமவனுக்கு இவையெல்லாம் தன் குறையாகத் தோற்ற நப்பின்னை இந்த சிறுமிகளுக்கு உரிய பறையாக வார்த்தை வரத்தை கொடுக்க திருவுள்ளம் பற்றினோம். அவர்கள் தாம் விரும்பியபடியே திருக்கோயிலிலே திருவோலக்கத்தில் திருமாமணி மண்டபத்தில் சேவை சாதிக்கும்படிக்கு அவர்தம் உள்ளங்களில் நிறைந்து அருளுவோம் என்றதை அவர்களுக்குச் சொல்லக் கடவை என்று அருளப்பாடிட்டான். ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னையே என்கிறார்கள்.